Hi, hello everyone. இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ராக்ரஸ் பார். ஓகேங்களா? நாம் ஏதாவது ஒரு ஆக்ஷன் பின்னாடி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ ப்ராக்ரஸ் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ராக்ரஸ் பார் நமக்கு ஷோ பண்ணால் ஓகே, ஏதோ ஒரு ப்ராக்ரஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம வெயிட் பண்ணணும், ஸோ ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ப்ராக்ரஸ் நம்ம காட்டுவோம். ஸோ இந்த ப்ராக்ரஸ் பார் வந்து எப்படி நம்ம பூட்ஸ்ட்ராப்பில் செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? சரி, டிஃபால்ட்டாக சில ப்ராக்ரஸ் பார் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அங்கே பாருங்கள், டிவ் கிளாஸ் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லி போடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஒரு டிவ் கிளாஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். டிவ் கிளாஸ் ப்ராக்ரஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து இதோட ரோல் ப்ராக்ரஸ் பார். ஓகேங்களா? ஓகே, சரி, இதை போட்டுட்டோம். இப்போ நம்ம ரன் பண்ணி பார்ப்போம் இதோட அவுட்புட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. நமக்கு பாருங்கள் ப்ராக்ரஸ். இப்போ நான் இந்த ரோல் ப்ராக்ரஸ் பார்னு இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்துடுறேன். கிளாஸ் நம்ம என்ன போட்டிருக்கேன், ப்ராக்ரஸ்ன்னு போட்டிருக்கேன். ஸோ இந்த கிளாஸ் ப்ராக்ரஸ் அப்படின்னு இருக்கிறதுனால நமக்கு இந்த ப்ராக்ரஸ் இந்த இது வந்து நமக்கு ஷோ ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் நமக்கு நடுவில் தெரியணுங்கிறதுக்காக மார்ஜின் ஆஃப் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கீழே நல்லா தெரியும். இப்போ நமக்கு ஈஸியாக தெரியுது. ஸோ இப்போது டிவ் கிளாஸ், அதாவது நம்ம இது மட்டும்தான் போட்டிருக்கோம் இப்போ வரைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம போடுறது தான். ஓகேங்களா? இப்போ ப்ராக்ரஸ் அப்படின்ற கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இதுக்குள்ளே இந்த ப்ராக்ரஸ் வந்து எவ்வளோ ஃபில் ஆகணும் அப்படிங்கிறது நாம் இதுக்குள்ளே ஒரு டிவ்வில் நாம் மென்ஷன் பண்ணணும். Okay, so class. Okay, so இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து progress bar, progress hyphen bar. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ப்ராக்ரஸ் ஹைஃபன் பார்ன்னு போட்டு இதுக்குள்ளே வேல்யூ எவ்வளோ ஃபில் ஆகணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸ்டைல் வித் வந்து 0%. இப்போ வந்து இதோட ஸ்டைல் வித் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நான் 0%ன்னு போட்டிருக்கேன். இப்போ 0ன்னு போடுறதுனால நமக்கு என்ன வரும், சேம் இதே தான் இருக்கும். இதுவே நான் வந்து இதை வந்து ஒரு 40%ன்னு போடுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள் கரெக்டாக 40% ஃபில் ஆகிடுச்சு. ஓகே, அப்போ எத்தனை பர்சன்டேஜ் ஃபில் ஆகணும் அப்படிங்கிறத நாம் செட் பண்ணுறது. இப்போ நான் 20% போடுறேன். அப்போ எனக்கு என்ன ஆகுது பாருங்கள், 20% தான் ஃபில் ஆகுது. அப்படின்னா அந்த ப்ராக்ரஸ் 20% தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போது இதில் எவ்வளோ வேல்யூ நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோமோ அந்த வேல்யூ மாற மாற அங்கே இது மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இது மேலே நான் இங்கே வேல்யூ மாற்றிக்கிட்டே இருக்கேன். 20% இருக்குங்களா? மவுஸ் வச்சுட்டு நீங்கள் இது பண்ணுங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் ப்ராக்ரஸ் பார் வந்து நடக்குது. ஓகே, அடுத்து பாருங்கள் இன்னும் என்னென்ன வித்தியாசமான டைப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து எத்தனை பர்சன்டேஜ் ஃபில் ஆயிருக்கு அப்படிங்கிறது. இது எல்லாமே அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்டைலோட வித்து மாத்திரம் இந்த உள்ள ப்ராக்ரஸ் பாரோட வித்தை மாத்திரம் வேல்யூ கூட்டியிருக்காங்க. அதனால தான் நமக்கு இந்த ப்ராக்ரஸ் பாரெல்லாம் இவ்வளோ ஃபில் ஆகிருக்கிறது நமக்கு காமிக்குது. ஓகே, சரி. அடுத்து வந்து பார் சைஸிங் சொல்லிவிட்டு இந்த வித்தை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா முன்ன வந்து ஸ்டைலில் தான் எழுதணும். அப்படி எழுதாமல் இப்படியும் எழுதலாம், கிளாஸ் நேம் யூஸ் பண்ணியும் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ வித் பாருங்கள், இதில் இருக்குது 25, 50, 75 அப்படின்லாம் போடலாம். ஸோ நான் இப்போ 25 போடுறேன். அப்போ எனக்கு என்ன ஆகும், 25% ஃபில் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுதான் இங்கே நடந்திருக்கு. அடுத்து பாருங்கள். ஸோ இப்போ என்னன்னா 25% அது ஃபில் ஆகிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல இல்லைங்களா? அதனால தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த வேல்யூவை நம்ம அதில் ஃபில் பண்ணி காட்ட போகிறோம். பாருங்கள், லேபிள்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் 25% உள்ளே காமிக்குது. அப்போ இங்கே என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை காமிக்கணும் அப்படின்னா ஸோ நம்ம இங்கே வந்து அதோட வேல்யூவை போடணும். இப்போ 25 இருக்குன்னா 25% அப்படின்னு போடுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு 25% காமிக்குது. இப்போது இதோட வேல்யூ வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதோட வேல்யூவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ இது நீங்கள் 75 போடுறீங்க அப்படின்னா இதுவும் 75 அப்படின்னு இருக்கணும். அப்போ தான் வந்து அங்கே காட்டுற வேல்யூக்கும் நீங்கள் இந்த ப்ராக்ரஸ்க்கும் மேட்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இந்த வேல்யூவை மாற்றாமல் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ப்ராக்ரஸில் வந்து ப்ளூ கலரில் ஃபில் ஆகிருக்கிறது 75%, ஆனால் காட்டியிருக்கிறது 25%. இது வந்து தப்பு இல்லைங்களா? அதனால் இங்கே என்ன வித்து நம்ம செட் பண்ணுறோமோ அதே வித்து தான் இதுலேயும் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதான் அந்த ப்ராக்ரஸ் பாரில் அடுத்து அந்த வேல்யூ செட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் கலர்ஸாகவும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ப்ராக்ரஸ் பாரை நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ராக்ரஸ் பார்னு இருக்கு இல்லைங்களா, இதுலேயே வந்து எனக்கு வந்து ப்ராக்ரஸ் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பிஜி success நமக்கு ஆல்ரெடி நமக்கு பேக்ரவுண்ட் கலர்ஸ் தெரியும். இப்போ பிஜி ஹைஃபன் செகண்டரி கொடுத்தோன்னா செகண்டரினா பாருங்கள் கிரே கலர். ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன கலர் வேணால் நாம் இதுக்கு செட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பாருங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே அதுக்கு தகுந்த கலர்ஸ் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இதில் ப்ராக்ரஸ் பாரை வந்து குரூப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஒன்று ப்ளூ, அடுத்து வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராக்ரஸ் பார் ஸ்டாக்ட் அப்படின்னு சொல்லி போட்டு ஸோ எல்லா ப்ராக்ரஸ் பாரையும் ஒரே இதுக்குள்ளே போட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வேல்யூவும் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத போட்டு இந்த கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ் பார் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஃபஸ்ட் ப்ராக்ரஸ், ரெண்டாவது ப்ராக்ரஸ், தேர்ட் ப்ராக்ரஸ், இந்த மாதிரி நம்மளும் மூணு விதமான ப்ராக்ரஸ் பாரை செட் பண்ணிவிட்டு அதை நம்ம இந்த டிவ்க்குள்ளே போட்டோம் அப்படின்னா இது மூணுமே என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரே ப்ராக்ரஸ்க்குள்ளே நமக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கான வித் வேல்யூவெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். இந்த ப்ராக்ரஸ் பார் வந்து நமக்கு வந்து கோடு கோடாக தெரியுது. அந்த மாதிரி தெரியறதுக்கு காரணம் என்னென்னா ப்ராக்ரஸ் பார் ஸ்ட்ரிப்டு அப்படிங்கிறது ஒன்று நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ப்ராக்ரஸ் பார் செகண்டரிலாம் கொடுத்துட்டோம். இது வந்து ஸ்ட்ரிப்டுங்கிறத ஒன்று யூஸ் பண்ணணும் எக்ஸ்ட்ரா கிளாஸ். அப்போ பாருங்கள் நமக்கும் இது வந்து பார்த்தீங்களா கோடு கூட தெரியுதா? அப்போ அந்த ஸ்ட்ரிப்டுங்கிறத நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது ப்ராக்ரஸ் பார் அந்த மாதிரி தெரியும். ஓகே, இப்போ வந்து அனிமேட்டட் ஸ்ட்ரிப்பு. ஓகேங்களா? ஸோ இது வந்து அதாவது சைலண்ட்டாக இருக்குது, இது வந்து நமக்கு மூவ் ஆகிற மாதிரி தெரியுது. அப்போ அந்த அனிமேட்டட் ஸ்ட்ரிப்பு வேணும் அப்படின்னா அதே ப்ராக்ரஸ் பார் அனிமேட்டட் அப்படிங்கிறத எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணால் போதுமானது. ஓகே, ஸோ இதுலேயே வந்து ப்ராக்ரஸ் பார் அனிமேட்டட். இப்போ நீங்கள் ஜஸ்ட் நம்மளோட ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், பார்த்தீங்களா அனிமேட் ஆகுது. ஓகே, ஸோ that's all. இப்போ ஒரு ப்ராக்ரஸ் பார் வந்து எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டே ரெண்டு டிவ் தான். நீங்கள் அதிகமாக போட்டு மண்டையை பிச்சுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு கிளாஸ் நேம் வந்து ப்ராக்ரஸ்னு கொடுத்துருங்க. அதுக்குள்ளே இருக்கிற டிவ்க்கு வந்து ப்ராக்ரஸ் ஹைஃபன் பார்னு கொடுங்க. இப்போ இந்த ப்ராக்ரஸ் வந்து என்ன கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிஜி கலர் வந்து செட் பண்ணிக்கலாம். ப்ராக்ரஸ் பார் வந்து உங்களுக்கு கோடு கோடாக வேணும்னா ஸ்ட்ரிப்டுங்கிறது செட் பண்ணணும். இதுவே அனிமேட் வேணும்னா அனிமேட்டட் அப்படின்னு சொல்லி செட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது எவ்வளோ சைஸ் போகுது அப்படிங்கிறத நீங்கள் இந்த ஸ்டைல்குள்ளே தான் செட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் கிளாஸில் செட் பண்ணீங்க அப்படின்னா ஒன்லி மூணே விதமான கிளாஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? 25, 50, 75 and 100, நாலே நாலு விதமான இதுதான் இருக்குது. இதுவே நீங்கள் ஸ்டைல் டேக்கில் செட் பண்ணீங்க அப்படின்னா வித் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ வேணால் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எனக்கு 23 வேணும்னா செட் பண்ணிக்கலாம், 54 வேணால் செட் பண்ணி, என்ன விதமான வேல்யூ வேணால் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். 49 போட்டுறேன். ஸோ அப்போது 49%. ஓகேங்களா? ஸோ அப்போ அதே 49% இங்கேயும் நம்ம செட் பண்ணணும். ஓகே, இப்போ செட் பண்ணிட்டோன்னா நமக்கு தகுந்த ப்ராக்ரஸ் பார் வந்து இங்கே ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராக்ரஸ் பார் வந்து உங்களுக்கு எங்கே வேணும் அப்படின்னா எங்கெல்லாம் நீங்கள் செட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து, அதாவது ஒரு ரிப்போர்ட் நீங்கள் ஷோ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டைப்ஸ் ஆஃப் ஜாப்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஜாபோட ஸ்டேட்டஸ் என்னன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து ஜாப் ஏ இருக்குது, ஏன்ற ஜாப் வந்து 49% கம்ப்ளீட் ஆகிருக்கு, பின்ற ஜாப் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேஜ் லோட் ஆகும்போது நம்ம இந்த மாதிரி அனிமேஷன்லேயோ இல்லை இந்த மாதிரி ப்ராக்ரஸ் பாரில் காமிச்சோம் அப்படின்னா ரொம்ப இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது இந்த மாதிரியான பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம டைனமிக்காக ஏதாவது ஒன்று பின்னாடி ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் இது நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நீங்கள் ஜாவா ஸ்கிரிப்ட், ஜேக்வரி இந்த மாதிரியான கான்செப்ட் எல்லாம் யூஸ் பண்ணி தான் அதை பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ நாம் செஞ்சுருக்கிறது வந்து வெறும் சிஎஸ்எஸ்ல மட்டும்தான் செஞ்சுருக்கோம். இது எப்போ நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா ஒன்லி பேஜ் லோட் ஆகும்போது இதை செட் பண்ணி கொண்டு வந்து நமக்கு இப்படி பேஜ் லோட் ஆனதுக்கப்புறம் இப்படி காமிக்கும். லோட் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ராக்ரஸ் வந்து இன்க்ரீஸோ டிக்ரீஸோ ஆகாது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆக வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஜாவா ஸ்கிரிப்ட் தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஜாவா ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணி இந்த வேல்யூவையும் இதோட ஸ்டைலில் வித்தையும் நம்ம என்ன பண்ணிடணும், டைனமிக்காக சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இது அழகாக மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய ஒர்க் எவ்வளோ கம்ப்ளீட் ஆகிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வேல்யூ நம்ம டைனமிக்காக சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தால் இது அழகாக டைனமிக்காக 100 வரைக்கும் போகும். ஓகேங்களா? ஸோ 100 வரையும் முடிஞ்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி நம்ம அழகாக மெசேஜ் காமிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த ப்ராக்ரஸ் பார் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்க முடியும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ மறக்காமல் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.